Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தமிழ் மாத சித்திரை மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கடகராசினியர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிறந்த இந்த முதல் மாதத்துடைய பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு தான் சித்திரை மாதமானது பிறந்திருக்கு. பிறந்திருக்கக்கூடிய இந்த சித்திரை மாதம் இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு குரோதி தமிழ் ஆண்டாக பிறந்திருக்கு. இந்த பஞ்சாங்கத்தோட அடிப்படையில் சித்திரை மாத ராசி பலன் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கடகராசிக்காரங்க புனர்பூசம் 4ஆம் பாதம், பூஷம் நட்சத்திரக்காரங்க, ஆயுள நட்சத்திரத்துக்காரங்க, இந்த காரர்களுக்கு எல்லாமே வந்து பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் கடகராசிக்காரங்க இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ கடவுளுடைய வருகையால் உங்களுடைய கஷ்டம் எல்லாமே தீருமா, தொட்டது தொடங்குமா, தொட்டது விளங்காமல் போகுமா போன்ற நிறைய உங்கள் கேள்விகளுக்கான பதில்கள் இந்த வீடியோவில் கிடைக்கும். நீங்கள் புதுசாக தொழில் செய்பவர்களாக இருந்தால் கூட உங்கள் தொழிலுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கு. அந்தந்த நட்சத்திர வாரியாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கடக ராசிக்காரங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த சித்திரை மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க உங்களுக்கான மாத பலனை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சித்திரை மாதத்தில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இப்போ ஷேர் பண்ணுறேன். முதல்ல புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரன், அறிவுக்காரனாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த ஒன்றையும் திட்டமிட்டு செய்தீங்கன்னா அதில் வெற்றி பெறக்கூடிய சக்தி இயல்பாகவே இருக்குங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் உங்கள் வாழ்க்கையில் யோகமான மாதமாக அமைய இருக்குதுங்க, அமைந்திருக்குதுங்க. இது நாள் வரையில் நீங்கள் அடைந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக இந்த டைமில் விலக போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தன குடும்பாதிபதி ஜீவனஸ்தானத்தில் மாதம் முழுவதும் குரு சஞ்சாரம் செய்கிறதுனால தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்றவற்றில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இனி விலக போகுதுங்க. உங்களில் சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி நீங்கள் செய்தாலும் உங்கள் முயற்சி இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியாக மாறுங்க. மாதத்துடைய முற்பகுதியில் குரு பகவான் உங்களுக்கு நெருக்கடிகளை உண்டாக்கினாலும் மே 1ஆம் தேதிக்கு பிறகு முதல் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் நிலையை உயர்த்திட இருக்கிறாருங்க. அதுக்கப்புறம் வருவாயை வழங்கிட நிறைய வழி உங்களுக்கு கிடைக்கும். வழியை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா வருவாயை பெற்று முன்னேற முடியும். இனி தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த அதிகரிக்கக்கூடிய இதுவே உங்களுக்கு ஒரு புது வேகத்தை கொடுக்கும். குடும்பத்தில் கூட சுப நிகழ்ச்சிகள்லாம் ஈஸியாக நடந்தேறும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய கனவு நனவாகும். ஸோ திருமண வயதினருக்குள் உங்களுக்கு வரன் வந்து சேரும்.
மொத்தத்தில் இந்த மாதத்தில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக போகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வர்றதுனால உடல்நிலையில் மட்டும் எப்பொழுதும் கவனம் செலுத்தி வருவது நன்மையை உண்டாக்கும். அதுக்கப்புறமா கௌரவம், மரியாதை போன்றவற்றில் பாதகம் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு தவறான வழியிலையும் இந்த சித்திரை மாதம் செல்லாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு செயல்பட ஆரம்பிப்பாங்க. பெண்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை நிறைய ஏற்படும். சுக்கிர பகவானுடைய அருளால் உங்கள் கனவுகள் ஓரளவு பூர்த்தியாகும். உங்கள சிலர் புதிய வீட்டில் குடியேறுவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா குடியேற முடியும். வேலைவாய்ப்புக்காக காத்துட்ருக்க உங்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். விவசாயிகள் விவசாய பணிகளில் கவனமாக இருக்க வேண்டும். அரசியலில் இருக்கிறவங்க கூட இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். பணியாளர்களுடைய நிலை உயரும். மாணவர்களுடைய விருப்பம் பூர்த்தியாகும். மொத்தத்தில் கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான சித்திரை மாத பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட இந்த பலனை தெரிஞ்சுக்கிட்டீங்களே, இதற்கேற்ப கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சித்திரை மாதம் முடிகிற வரையும் நடந்துக்குங்க. அடுத்ததாக கடகராசிக்காரங்க பூச நட்சத்திரத்தில் பிறந்த ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு சித்திரை மாதம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உடலுக்கும் மனதிற்கும் காரகனாக இருக்கக்கூடிய சந்திரன் கர்மகாரகனாக சனி பகவான் அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய வல்லமை ஆட்டோமேட்டிக்காகவே இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட மாதமாகவும் இருக்கும். மூன்றாவது இடத்துல சஞ்சரித்து வரக்கூடிய கேது பகவானால் உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். உபயோகத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பணியாளர்கள் உங்கள் நிலையில் கூட முன்னேற்றங்கள் உண்டாகும். மாதத்துடைய பிற்பகுதியில் குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால அப்போ குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள்லாம் டக்குன்னு நடந்தேறும். இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் ஏற்படும். திருமண வயதினர் உங்களுக்கு வரன் வந்து சேரும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் விலகும். வழக்குகள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றியாகும். அதிர்ஷ்டகாரகனாக சுக்கிரன் மாதத்தில் முற்பகுதியில் பாகிஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து பொன்பொருள் சேர்க்கையை உண்டாக்குவார். சிலர் நீங்கள் புதிய வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்க முடியும். பெண்களுக்கு கூட இந்த மாதம் விருப்பங்கள் பூர்த்தியாகிற மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு.
சுய தொழில் செய்பவர்கள் உங்களுடைய நிலை உயரும். பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய பொறுப்பு வந்து சேரும். திருமண வயதில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல வரன் அமையும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பு, எதிர்பார்த்த பதவி உயர்வு வரும். விவசாயிகள் கூட இந்த மாதம் விளைச்சல்ல கவனம் செலுத்த வேண்டும். கலைஞர்களுக்கு கூட புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களுடைய உங்கள் மேற்படிப்பு கனவு நனவாகும். மொத்தத்தில் கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஏற்ற இறக்கமான மாதம் தான் இந்த சித்திரை மாதம். ஸோ இந்த பலன்களுக்கேற்ப இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்க இனி நடந்துக்குங்க. அடுத்ததாக ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு சித்திரை மாதம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மனகாரகன் உடல்காரகனான சந்திரன் வித்தியகாரகனான புதனின் அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு அறிவாற்றலும் மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய திறனும் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய சக்தியும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் உங்கள் வாழ்க்கையில் யோகத்தை உண்டாக்கக்கூடிய மாதமாக கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்கள் நட்சத்திரநாதன் மாதத்தின் பிற்பகுதியில் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வார். அப்போ புதிய சொத்து வாங்குறது, புதிய ஒப்பந்தம் என்று கையெழுத்துறது அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தொழிற்ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறதுனால அரசு வழி முயற்சிகள் நீங்கள் இந்த மாதம் செய்தீங்கன்னா வெற்றி பெற முடியும். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் நல்ல தாள்களாக வந்து சேரும். செய்யக்கூடிய தொழிலில் இருந்த தடைகள் எல்லாமே வந்து விலகும். பணியில் கூட முன்னேற்றங்கள் உண்டாகும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. உங்கள் தனித்திறமையை வெளிப்படுத்துங்க, அதற்கான டைம் இது. தைரியமாக செயல்பட்டு முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க, வெற்றி அடைய முடியும். குடும்பத்தினர் உங்களுக்கு ஆதரவோடு இருப்பாங்க. பெண்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட மாதமாக இருக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய உங்கள் நட்சத்திரக்காரங்க கடகராசிக்காரங்களுக்கு வரன் வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். வாழ்க்கை துணையோடு இணக்கம் ஏற்படும். புதிய சொத்து சேரும். நீங்கள் சிலர் புதிய வாகனம் வாங்குற முயற்சியும் சக்ஸஸ் ஆகும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட உங்களுக்கு செல்வாக்கு உயரும். விவசாயிகள் கவனமாக செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டால் தான் எதிர்பார்த்த லாபங்களை வந்து பார்க்க முடியும். மாணவர்கள் உங்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேறும். மொத்தத்தில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த சித்திரை மாதம் இப்படி தான் இருக்குங்க. ஸோ இந்த சித்திரை மாதம் கடகராசிக்காரங்க ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ண பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச பலன்களுக்கேற்ப இனி வரக்கூடிய இந்த சித்திரை மாதம் முடிகிற வரையும் நடந்துக்குங்க.
ஸோ சித்திரை மாதங்கிறது ஆண்டுடைய முதல் மாதங்கிறதுனால நாம் இந்த தாள்களுக்கேற்ப கவனமாக இருந்தால் தான் அடுத்தடுத்த மாதம் நாம் எல்லாத்தையுமே வந்து சர்வே பண்ண முடியும். அதனால் இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்க பாருங்கள். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து அவங்களும் அவங்களுக்கான தாள்கள் என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.